ஜனவரி மாதம் எட்டாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, கண்ணின் மணி போல ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாக்கிறவர், எங்களை பராமரிக்கிறவர், எங்களை தூக்கி சுமக்கிறவரே அப்பா, ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நீர் எங்களை நடத்துகிற விதம் நாங்கள் அதிசயமாக்கத்தக்கதாகவும் பிரமிக்கத்தக்கதாகவும் இருக்கிறதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து எல்லா விதமான ஆபத்துக்கள் இருந்தும் விபத்துக்கள் இருந்தும் இயற்கை அசம்பாவிதங்கள் இருந்தும் உலகத்திற்குரிய போராட்டங்கள் இருந்தும் நீர் எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி அப்பா. தாய் கன்னி மரியாளோடும் எல்லா வானதூதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமணசுகளோடும் மறைசாட்சிகளோடும் இணைந்து நீர் பரிசுத்தர் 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 என்று சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனோடும் மகளோடும் தாய் திருச்சபையோடும் உலகின் ஒரு கோடி முதல் மறு கோடி வரை உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற எல்லா துதி பலி, ஆராதனை பலி, புகழ்ச்சி பலி, நன்றி பலிகளோடும் உமக்கு ஒப்பு கொடுக்கிற திருப்பலிகளோடும் எங்களை இணைத்து நாங்கள் உம்மை ஒரு மனதாய் ஆராதிக்கிறோம். ஆண்டவர் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் என்ன கைமாறு செய்வேன்? இதோ நன்றி துதி பலி பீடத்தை கட்டி உம்மை நோக்கி நாங்கள் ஆராதனையும் துதியையும் செலுத்துகிறோம் ஐயா. நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பேரன்பு உயிரினும் மேலானது என்று சொல்லி சங்கீதக்காரரோடு இணைந்து நாங்கள் உம்மை புகழ்ந்து பாடுகிறோம். ஆண்டவர் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் அப்பா விண்ணகத்துக்கு நேராக கரங்களை உயர்த்தி கண்களை உயர்த்தி நீ பரிசுத்தர் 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 என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம் ஆண்டவரே. துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவர் ராஜாதி ராஜா, அரசர்களுக்கெல்லாம் அரசர், தலைவர்களுக்கெல்லாம் தலைவர், நீர் ஒருவரே எங்கள் அன்புக்குரியவர். உலகத்தை படைத்து ஆளுகை செய்து கொண்டிருக்கிறவர், அன்பினால் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறவர், அன்பினாலே எங்களை படைத்தவர். உன் நீர் அன்பாயிருக்கிறபடினால, நீரே எங்களை முதலில் அன்பு செய்கிறபடினால எங்களால் உம்மை அன்பு செய்ய முடிகிறது. பரிசுத்த ஆவியானவர் வழியாக உம்முடைய அன்பு எங்களுடைய உள்ளத்துல ஊற்றப்பட்டு ஓ இந்த அன்பு எங்களை உண்மை அன்பு செய்யும்படி தூண்டுகிறதற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களை நீர் புதிய படைப்பாய் மாற்றுகிறீர். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாய் நீர் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறீர் ஐயா. உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மறைத்து ஓ எல்லா விதமான கண்ணிக்கும் எங்களை பாதுகாத்து ஓ ஒரு மனதாய் நாங்கள் உம்மை ஆராதிக்கும்படி, ஒரு மனதாய் நாங்கள் உம்மை துதிக்கும்படி நீர் எங்களை வைக்கிறீர். ஓ நீர் பரிசுத்தர் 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 என்று சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாள் அப்பா அநேக மக்களை நாங்கள் சந்தித்திருக்கலாம், அநேக அனுபவங்களை நாங்கள் பெற்றிருக்கலாம். அவை சந்தோஷமானவையாக இருக்கலாம், துக்கமாக இருக்கலாம், வேதனையாக இருக்கலாம், வலிகளை தந்திருக்கலாம், காயப்படுத்தி இருக்கலாம். அப்பா அநேக நேரம் நாங்கள் சோர்ந்து போய் கீழே விழுந்திருக்கலாம். என்ன இந்த வாழ்க்கை என்ற எண்ணங்கள் எங்களுடைய ஆழ்மனதில் தோன்றி இருக்கலாம்.
ஏமாற்றங்களும் வெறுமைகளும் எங்களை சுற்றி நெருக்கி இருக்கலாம். மனிதர்கள் எங்களை கைவிட்டிருக்கலாம். நாங்கள் நம்பின மனிதர்கள், நம்பின உறவுகள் எங்களை விட்டு வெகு தொலைவில் சென்றிருக்கலாம். நாங்கள் நினைப்பது போல காரியங்கள் வாய்க்காமல் போயிருக்கலாம். அப்பா, உம்முடைய கரம் இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட இருந்ததற்காக நன்றி. உங்க பிரசன்னம் எங்களை நிரப்பினதற்காக நன்றி. எல்லா சூழ்நிலைகளிலும் அப்பா உம்முடைய பலத்த கரம், உம்முடைய காயப்பட்ட கரம், உம்முடைய அரவணைக்கும் கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்தினதற்காக நன்றி. நாங்கள் சென்ற இடமெல்லாம் சந்தித்த மனிதர்களெல்லாம் உம்முடைய பிரசன்னம் முன் சென்றதற்காக, பின் சென்றதற்காக, வலப்புறமும் இடப்புறமும் எங்களை சுற்றி சூழ்ந்து நின்று பாதுகாத்ததற்காக நன்றி ஆண்டவரே. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதும் இல்லை என்ற வார்த்தையின் பிரகாரமாகவே எங்களோடு கூட எங்களை நடத்துகிற உங்களுடைய தெய்வீக பிரசன்னத்திற்காக, இளைப்பாறுதல் தரும் பிரசன்னத்திற்காக, மார்போடு சேர்த்தணைத்து உம்முடைய இருதயத்துடைய துடிப்பை நாங்கள் கேட்கும்படி செய்கிற உம்முடைய பரலோக அன்புக்காக, கல்வாரி அன்புக்காக எங்கள் பாவங்களையும் எங்கள் பலவீனங்களையும் உம்முடைய முதுகுக்கு பின்னாடி தூக்கி எறிந்து ஆழ்கடல்ல வீசி நாங்கள் இருப்பது போல எங்களை நேசிக்கின்ற அந்த கல்வாரி அன்புக்காக ஓ நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஐயா நீ செய்கிற நன்மைகளை நாங்கள் நினைவு கூறும் பொழுது இப்படியாய் நாங்கள் நடத்தப்படுவதற்கும் இப்படியாய் நாங்கள் தூக்கி சுமக்கப்படுவதற்கும் நாங்கள் யார், நாங்கள் எம்மாத்திரம் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஐயா. நீரே அப்பா எந்த நிலையில் நாங்கள் இருந்தாலும் நீரே எங்களை தூக்கி சுமக்கிறீர். எங்களுக்கு கற்பாறையாயிருந்து, கேடகமாயிருந்து, கோட்டையாயிருந்து, எங்களுக்கு உதவி வரும் கண்மலையாயிருந்து அப்பா எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை பலப்படுத்தி திடப்படுத்தி எங்களை எங்களை நிறுத்துகின்றீர். நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாகவும் கூட நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். நீர் தெய்வம் என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, இன்றைய நாளிலும் கூட அப்பா இதோ நாங்கள் பயப்பட வேண்டாம், நாங்கள் கலங்க வேண்டாம், இதோ நீர் எங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் உடனிருக்கிறீர் என்று சொல்லி உலகம் முடியும் மட்டும் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்ற அந்த வாக்குத்தத்தத்தை நீர் எங்களுக்கு புதுப்பிக்கிறீர். ஆமாண்டவரே, உமால் அனுப்பப்படுகிறவர்களுக்கு எந்த இடமாக இருந்தாலும் இதோ உம்முடைய துணையும் பாதுகாப்பும் எப்போதும் இருக்கும் என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கின்றீர். இந்த நற்செய்தியில நீர் அப்பங்களை பலுகை செய்த நிகழ்விற்கு பிறகு உம்முடைய சீடர்கள் அவர்களுக்கு முன்பதாக அந் அடுத்த கரையிலுள்ள பெத்சாயிதாவிற்கு அனுப்பிவிட்டு தனியாக நீர் இறைவ-, நீ அப்பா பிதாவோடு வேண்ட செல்கின்றீர். இதோ நீர் தங்களை அனுப்பி வைத்திருக்கிறீர், இதனால் இதோ அவர்கள் தங்களுக்கு துணை செய்ய வருவார் என்று சீடர்கள் நம்பிக்கையோடு இருந்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் நீர் கடல் மீது நடந்து வந்ததைக் கண்டு அஞ்சி பேய் என நினைத்து அலறுகிறார்கள். அப்போதுதான் நீர் அவர்களிடம் துணிவோடு இருங்கள், அஞ்சாதீர்கள் என்று சொல்லுகின்றீர். என்ற முதல் வாசகத்தில் யோவான் அன்பில் அச்சத்திற்கு இடமில்லை என்று கூறுகிறார். உம் மீது அப்பா உம்முடைய சீடர்களுக்கு உண்மையான அன்பு இருந்திருந்தால், அவர்கள் உம் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டிருந்ததால், ஏதோ நம்பிக்கை கொண்டிருந்திருந்தால் இப்படி அவர்கள் அஞ்சிருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு உன் மீது உண்மையான அன்பு இல்லாததாலும் நம்பிக்கை இல்லாததாலும் தான் இவர்கள் அப்படி அஞ்சுகிறார்கள் என்பதை எங்களால் உணர முடிகிறது.
ஆமாண்டவரே, உம்மீது நாங்கள் ஆழமான நம்பிக்கை இல்லாத பொழுது, அன்பு இல்லாத பொழுது நாங்களும் கூட இப்படித்தான் பயப்படுவோம். எங்கள் வாழ்க்கையின் சூழ்நிலைகளை கண்டு பயப்படுவோம். அப்பா, இதோ நம்பிக்கை குன்றும் பொழுதுதான் எங்கள் ஆழ்மனதில் பயம் வருகிறது. நம்பிக்கையில் குறைவு ஏற்படும் பொழுதுதான் நாங்கள் கலக்கத்திற்கு உள்ளாகுகிறோம். என்னாகுமோ ஏதாகுமோ என்று சொல்லி, ஓ நீர் எங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருந்தாலும், நீர் எங்களோடு கூட உடன் பயணித்தாலும், நீர் எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை கைவிடவில்லை என்றாலும், அப்பா எங்கள் ஆழ்மனதில் எங்களை அறியாமலேயே ஒரு பயம் எங்களை இருள் நிறைந்த சூழ்நிலை போல ஆக்கிவிடுகிறது. ஆம் ஆண்டவரே, எப்பக்கமும் இருளாய் தோன்றுகிறது, எப்பக்கமும் எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டு விட்டதாய் தோன்றுகிறது. ஆம் ஆண்டவரே, இப்பேற்பட்ட நம்பிக்கையற்ற சூழ்நிலையை, இப்பேற்பட்ட எங்களால முடியாத காரியங்களை இது வந்து ஜெப வேளையில உம்முடைய கரத்துல நாங்கள் தருகிறோம் ஆண்டவரே. எங்கள் பயத்தின் ஆவி, எங்கள் சோர்வின் ஆவி, எங்கள் துக்கத்தின் ஆவி, எங்கள் உலகத்திற்குரிய போராட்டத்தை கொண்டு வருகிற எல்லா விதமான பொல்லாத ஆவிகளை உடைய பரிசுத்த ரதத்தினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டையினாலும் நாங்கள் சபித்து நிர்மூலமாக்குகிறோம். உமக்குகந்த தூய உயிருள்ள பலியா எங்களை நாங்கள் படைக்கிறோம் ஆண்டவரே. நம்பிக்கையும் அன்பும் இருக்கும் இடத்தில் அச்சத்திற்கு இடமில்லை என்று சொல்லி உம்முடைய வார்த்தையில நாங்கள் கண்டுகொள்கிறோம், உணர்ந்து கொள்கிறோம் அப்பா, விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் உம்மை அன்பு செய்து உம்மை விசுவசித்து இதோ நீர் எங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டீர் என்று சொல்லி, இதோ மனிதர்களுக்கு நாங்கள் அஞ்ச தேவையில்லை, சூழ்நிலைகளுக்கு நாங்கள் அஞ்ச தேவையில்லை, உலகத்தின் போராட்டங்களுக்கு நாங்கள் அஞ்ச தேவையில்லை. ஏனெனில் அஞ்சாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், என் நீதியின் வலது கரத்தினால் நான் உன்னை தாங்குவேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் கொடுத்த எங்கள் பரலோக தகப்பன், நீர் எங்களை கரம் பிடிப்பீர், நீர் எங்களை தூக்கி சுமப்பீர், எங்களை ஒரு நாளும் விட்டு கொடுக்க மாட்டீர் என்ற ஆழ்ந்த விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் தொடர எங்கள் விசுவாசத்தை தொடங்குகிறவரும் அதை முடிக்கிறவரும் ஆகிய உம்மீது எங்கள் கண்களை பதிய வைத்து ஒவ்வொரு நாளும் நீர் விரும்புகிறபடி ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ தேவையான உம்முடைய பரலோக வல்லமையினால் எங்களை நிரப்பும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். அப்ப இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக ஆளுகைக்கு ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுக்காக யாவையும் செய்கிறவர், செய்து முடிக்கிறவர், எங்களுக்கு முன்பதாய் சென்று கரடு முரடானவைகளை சமதளமாக்குகிறவர், கோணல் ஆனவைகளை நேராக்குகிறவர், நீர் எங்களுக்காக செய்து முடிப்பீர் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் ஐயா. உம்முடைய திருவுளத்திற்கு எங்களை அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யட்டும். எல்லா விதமான தடைகளையும் நீக்கி, எல்லா விதமான போராட்டத்தைகளையும் வேறறுத்து உம்முடைய தெய்வீக பிரசன்னமும் அன்பும் இந்த இரவு வேளையில ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிரப்பும்படிக்கு எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு மரண வேளையில உடன் வருவீராக. ஜெபத்திலிருந்து வேலை வாய்ப்பிற்காக, திருமண வாழ்க்கைக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அப்பா உம்முடைய பரலோகத்தின் பலகணிகள் திறக்கப்படுவதாக, ஆசீர்வாதம் உண்டாவதாக. அப்படியாய் பிள்ளைகளை உமக்கு சாட்சிகளாய் நீர் எழும்பி பிரகாசிக்க பண்ணுவீராக. தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற, ஐசியூல மரணத்திற்கும் வாழ்க்கையின் விளிம்பிற்கும் போராடி கொண்டிருக்கிற, மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உடைய பரிசுத்த இரத்த கோட்டைக்குள்ள, வார்த்தையின் வல்லமைக்குள்ள, தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்குள்ள நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம் ஐயா. பாவமோ பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளோ, உலகமோ உலகத்திற்குரியவைகளோ, அப்பா எங்கள் ஊனியல்பின் இச்சைகளோ, ஓ இந்த உலகத்திற்குரிய எந்த போராட்டமோ எங்களை அணுகாதபடிக்கு, உம்முடைய பரிசுத்த அன்பிலிருந்து எங்களை பிரிக்காதபடிக்கு எங்களை முத்திரையிடுவீராக, எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உடைய பாதுகாப்பு உண்டாகட்டும், உங்க பிரசன்னம் உண்டாகட்டும். நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில நாங்க பெற்று இந்த இரவு நேரம் முழுவதும் உடைய உம்முடைய கரத்துக்குள்ள எங்களை மூடி பாதுகாத்து மீண்டும் அதிகாலை வேளையில உம்முடைய அன்புல உம்முடைய இரக்கத்தில் நாங்கள் தொடர்ந்து நடக்க எங்களை ஆசீர்வதியும், எங்களை வழிநடத்தும். எல்லா துதி, எல்லா கன, எல்லா மகிமையும் எடுத்துக்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவனுடைய ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.